திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் மாரியம்மன் கோவில் மாசி திருவிழா அதிவிமர்சையாக நடந்து வருகிறது. அதில் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான பூக்குழி கண் திறக்கும் நிகழ்வு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி அளவில் பூக்குழி கண் திறக்கும் நிகழ்வு கோவிந்தா கோஷம் முழங்க நடைபெற்றது. அதன் பின்பு இரவு ஒன்பது மணிக்கு மேல் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மாசி பெருந்திருவிழாவின் பதினோராம் நாளின் அன்ன வாகனத்தில் வெண்பட்டு உடுத்தி சரஸ்வதி அலங்காரத்தில் எழுந்தருளி முக்கிய வீதிகளின் வழியாக மேளதாளங்கள் முழங்க தீவட்டி பரிவாரங்களுடன் வான வேடிக்கையுடனும் மின் அலங்கார தேரில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார் நத்தம் ஸ்ரீ மாரியம்மன். வழிநடுக ஏராளமான பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்தனர்.
சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாமரை பூவினிலே சுருளிய தண்ணீரில் துளைப்பாய் பூமணி தாளினையே கண்ணீரற்றி புண்ணியமை திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பாம்பு தலை மேலே நடத்தையும் பாதத்தினை புகழ்வோம். மாம்பழ வாயிலே சுருளிய கண்ணீரில் துளைப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தினமுல்லை செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் மதுரை வீரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.